டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளம் மிக்க வாழ்வுக்கு கர்வம், கோபம், பேராசை, தன்னலம், தற்பெருமை என்பன தவிர்க்கப்பட்டால் ஆபத்தேதும் நெருங்காது என்ற தலைப்பில் தன்னை புகழ்தல், பெருமையாக பேசுதல், மாற்றாரை அடக்க முனைதல் எல்லாமே மாற்றாருக்கு வெறுப்பை ஏற்படுத்தலாம் என்பதை விளக்க விரும்புகிறேன். இது சமூகத்தில் இருக்கு. இந்த சமூக மாற்றம் கருதித்தான் நாங்கள் இதை சொல்ல முற்படுகிறோம். ஏனென்று சொன்னால், எனக்கு அது தெரியும், இது தெரியும், எல்லாம் தெரியும், நான் சகலகலாதான், நான் சகலகலா வல்லி என்று சொல்லி மாற்றாரை நோகடிக்க போகக்கூடாது. இப்போ என்னால் முடிஞ்சதை செய்யலாம் ஐயா, என்னால் முடிஞ்சதை செய்யலாம் அம்மா அப்படின்னு சொல்லி உங்களோட திறமையை அடக்கி வாசிங்க. நீங்கள் புகழ் பெற்றிருக்கலாம், பல போட்டிகளில் சிறந்த பரிசுகளை வென்றிருக்கலாம், நீங்கள் சாதனை நிகழ்த்தி இருக்கலாம், வெற்றி அடைந்திருக்கலாம். அது வர வேணும், வாழ்க்கை தேவை. ஆனால் அவற்றை எங்களோட கடின உழைப்பின் காரணமாக கிடைத்தது என்று நெஞ்சுக்குள்ளே வச்சுக்கொண்டு அனைவரையும் அரவணைத்து பழக வேண்டும். கூட உள்ளவர்களும் எங்களை மாறி முயன்றிருந்தால் அடைந்திருப்பார்கள் என்ற எண்ணம் எங்களோட உள்ளத்துல இருக்கும். அப்போதுதான் இந்த பணிவு வரும். இல்லைன்னா எங்களை மாதிரி காசை இப்படி செய்திருப்போம், இப்படி வண்டிருப்போம், இப்படி புகழடைஞ்சிருப்போம் நாங்கள் திமிர் காட்டினோம் என்றால் இவர் கொஞ்சம் தலைக்கணம் கூட்டினவர், இவரை எங்களோட சேர்த்து கொள்ள இயலாது என்று ஒரு கூட்டம், சமூகம், ஒரு சனம், அவர் கொஞ்சம் பேர் எங்களை விட்டு விலகிடுவோம். அந்த விலகியாக்கள் என்ன செய்வார்கள்? எப்போ எங்களை ஒதுக்கி வச்ச மாதிரி அவர்கள் வந்து வேறு ஆட்களை தங்களோட சேர்த்துக் கொள்வார்கள், எங்களோட சேரவிடாது. அதுதான் நான் சொல்ல போகிற ஆபத்து. எப்படி ஆபத்து வருதுன்னா இதுதான். ஏன்னு சொன்னால், நாங்கள் தற்பெருமை பேசுவோம், தலைக்கணம் காட்டுவோம், திமிர் காட்டுவோம், அப்படி அப்படின்னு காட்டு வலிக்கிட்டோம் என்றால் மற்றார்கள் வேற மாதிரி சிந்திப்பாங்க. அப்போ படித்தவருக்கு அழகு இந்த வாய்ப்பூட்டு போடுறது. அது தனக்கு தெரிந்தாலும் சந்தர்ப்பம் வரும்போது கூறல் அந்த எண்ண உயரிய பண்பை பேணுவார். நாங்களும் அப்படித்தான் இருக்கோம். அற்பனுக்கு பவசு கொண்ட அர்த்தராதியில் குடபிடிப்பான் என்று கூத்து போட காட்டக்கூடாது. எங்களை பழக்க வழக்கங்களில் சில பழக்க வழக்கங்களை கொஞ்சம் நீக்கி வச்சுட்டு நல்ல பழக்க வழக்கங்களுக்கு வந்தோம்னா மாற்றார் எங்கள் மீது விருப்பம் கொள்ள தூண்டும்.
அவ்வளவுதான் எங்களுக்கு நன்மதிப்பு பெருகும். இல்லையே நன்மதிப்பு பெருகாது. மனிதருக்கு மனிதர் உயர்வு தாழ்வு பார்க்க பயன்படும் ஊடகமாக தன்னலம், தற்பெருமை, பேராசை, கர்வம், கோபம் என்பன காணப்படுகிறது. மாற்றாரை தாழ்த்தி பேண முற்பட்டால் தான் கோபம் கொண்ட மாற்றாரால் நமக்கு ஆபத்து ஏற்படுகிறது. ஒன்று தன்னை புகழ்தல், தன்னை பெருமை பேசுதல், மாற்றாரை அடக்க முடியுதல் என்பன கொஞ்சம் தாங்கள் உயர்ந்துட்டோம்னா மற்றார்களை வித்தியாசமாக பார்க்கறது தன்மை இருக்கக்கூடாது. அவர்களால் இவர் அப்படி நினைச்சவர் இப்படி நினைச்சவர்னு சொல்லி கேடுகள் வர வாய்ப்பு இருக்கு. ஆகவே இதை வந்து தன்னை கொஞ்சம் அடக்கி வாசித்தல் என்பது தன்னடக்கம் என்று சொல்லுவார். தன்னை கொஞ்சம் அடக்கி வாசிக்க வேண்டாம், எனக்கு எல்லாம் இருந்தாலும் இயன்றளவு என்னால் முடியும் என்று சொல்லி பேசுதல் தன்னடக்கம் என்று சொல்லுவார். அது என்ன அவை அடக்கம்? சபையில என்னுடைய உரை கேட்கிறார், சபையில என்னை விட அதிக படித்தவர்கள் இருக்கிறார்கள் என்று எண்ண வேண்டும். அந்த அவர்களது விருப்பறிந்து நாங்கள் சொல்ல வேண்டும். அவ்வாறு சொல்லுவதனூடாக அவர்களுக்கு பிடித்தமான ஒன்றை நாங்கள் மேற்கொள்ள முடியும். ஆகவே தன்னடக்கம் என்பது தன்னை குறைத்து வாசித்தல், அவையடக்கம் என்பது சபையோருக்கு ஏற்றவாறு எங்களை கொஞ்சம் இறக்கி பணிவோடு வெளிப்படுத்துதல். ஆகவே இந்த நல்ல பழக்கத்தை உங்களுக்கு முன்னே இருத்தி, உங்கள் உள்ளத்திலே இருத்தி பேணுவதனூடாக நாங்கள் கொஞ்சம் என்ன திமிர இருந்தாலும் அடங்கும், என்ன தற்பெருமை என்ன புகழ் இருந்தாலும் பதுங்கும் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் மேட்டரையும் சமநிலையில பேணி உறவை பேணுவதனூடாக நல்லுறவை ஏற்படுத்த முடியும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.